ஹே, ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Yuvi News Tamil சார்பாக உங்கள் நண்பன் யுவராஜ். என்னது, ஜனவரி 9க்கு அப்புறம் பஸ் எல்லாம் போவாதா? அப்போ நான் எப்படி ஊருக்கு போகிறது? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, பஸ்ஸெல்லாம் போவோம். பஸ்ஸு போவோமா? என்ன சொல்கிறாங்க? இவங்க போவாதுன்றாங்க, இவங்க போவோன்றாங்க. எதை நம்புறது? அரசு தரப்புல பஸ் எல்லாம் ஓட்டுவாங்க, அப்போ யாரை நம்பி ஓட்டுவாங்க பஸ்ஸு? எக்ஸ்பீரியன்ஸான ஆள் வருவாங்களா? யார் வச்சு ஓட்டுவாங்க? இது ஒரு குழப்பமா இருக்குது. இந்த சைடு பஸ்ஸே போவாது, நாங்கள்லாம் ஸ்ட்ரைக்கில் இருக்கோம், நாங்கள்லாம் எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் பொங்கலுக்கு ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க பல பேர் இருக்காங்க. பொங்கல் பண்டிகைன்றது நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய பாரம்பரியம் மிக்க ஒரு மிகப்பெரிய முக்கியமான திருவிழா. இந்த சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளி மாநிலங்கள்லேருந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து இங்கே வந்து வேலை செஞ்சவங்களும் இங்கே வந்து செட்டில் ஆனவங்களும் தான் அதிகமாக இருக்காங்க. அப்போது பொங்கல்ன்றது தன்னுடைய சொந்த ஊருக்கு போய் கொண்டாடணும், தன்னுடைய அப்பா அம்மா கூட கொண்டாடணும், தன்னுடைய உறவுகளோட கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல ஆசைகளோடு இருப்பாங்க. அப்படிதான் வருஷ வருஷம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டும் சரி, தீபாவளி பண்டிகை முன்னிட்டும் சரி, பல பேருந்துகள் எக்ஸ்ட்ராவே இயக்குவாங்க. எக்ஸ்ட்ராவே நிறைய பஸ்கள் போட்டு மக்கள் எல்லாருமே சேஃபாக போகணும் அப்படின்றதுக்காக நிறையா பேருந்துகளை போட்டு இயக்குவாங்க. இத்தனை பஸ்ஸுகள் போயிருக்கு, இத்தனை ஆயிரம் பேருந்துகள் போயிருக்கு, இத்தனை ஆயிரம் மக்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் பயணம் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பல நியூஸ் வந்துட்டு இருக்கும். இப்போது ட்ரெயினில் போகிறவங்களாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெயினில் முன்பதிவு பண்ணியிருக்கணும். ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ இல்லை 2 மாதத்துக்கு முன்னாடியோ முன்பதிவு பண்ணியிருந்தவங்க மட்டும் தொடர முடியும். அவங்களும் அப்படியே உடனே போட்ட உடனே பல பேர் டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணுறதுனால சீக்கிரமாக முடிஞ்சிடும். நமக்கு அரசு பேருந்து தான் பல இடத்துல பல நேரங்களில் உதவியாக இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த வருஷமும் எல்லாருமே பொங்கலுக்கு போகணும், தங்களுடைய விழாக்களை போய் தன்னோட சொந்த ஊரில் போய் கொண்டாடணும்னு பல விதத்தில் பல மக்கள் ஆசையாக இருந்திருக்க நேரத்தில் இப்போது இடியை போட்ட மாதிரி ஜனவரி 9ஆம் தேதி முத்தரப்பு பேச்சுவார்த்தை எதுவுமே எங்களுக்கு செட் ஆகாததுனால, எங்களுடைய கோரிக்கை அவங்க எதுவுமே நிறைவேற்றாததுனால நாங்கள் முழு தொழில் சங்கங்கள் அனைவரும் சேர்ந்து முழு வேலை நிறுத்தம் செய்ய போகிறோம். 9ஆம் தேதி முதல் வருகிற எல்லா நாட்களும் கால வரையற்ற வேலை நிறுத்தம் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு தொழிற்சங்கங்கள் மூலயமா ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இதை கேட்ட உடனே மக்கள் எல்லாமே பேரதிர்ச்சியாக இருந்திருக்காங்க. சரி, இது குறித்து தொழிற்சங்கத்தில் கேட்டிருக்கோம், ஏன் இப்படி இருக்குது, எதுக்காக இது மாதிரி வேலை நிறுத்தம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய 6 அம்ச கோரிக்கைகளை அவங்க நிறைவேற்றலை, அந்த கோரிக்கையை அவங்களால பண்ண முடியல, பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, 6 அம்ச கோரிக்கைகள். அந்த 6 அம்ச கோரிக்கையில் என்னன்னா, போக்குவரத்து துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புங்க அப்படின்னு கேட்டிருக்கோம். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு நிலுவையில் உள்ள அகவிலைப்படி உடனே வழங்குங்க அப்படின்னு கேட்டிருக்கோம். புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிடுங்க அப்படின்னு கேட்டிருக்கோம். 15வது ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையை பேச வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கருணை அடிப்படையில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் எனவும், போக்குவரத்து துறையின் வரவுக்கும் செலவுக்கும் இடையே தொகையை பட்ஜெட்டில் ஒதுக்க வேண்டும் எனவும், இது போல 6 அம்ச கோரிக்கைகளை இவர்கள் முன்னிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த கோரிக்கையை நிறைவேற்ற முடியல, இந்த கோரிக்கைக்கு அவங்க பேச்சுவார்த்தைக்கு எந்த விதத்திலையும் ஒத்துக்க வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையும் கடந்த 4ஆம் தேதி இது வந்து எந்த இதுலுமே அவங்களுடைய ஒத்துழைப்பு வரல அப்படின்னு சொன்னதுனால இந்த காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்க போகிறதா சொல்லிட்டு ஜனவரி 9ஆம் தேதியிலேருந்து இதை நாங்கள் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இந்த தொழிற்சங்கம் மூலயமா சொல்லியிருக்காங்க. சரி, இது குறித்து நம்மளுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர்கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல பஸ்கள் ஓடும். அதாவது பொங்கலுக்கு எல்லா பயணிகளுக்கும் எல்லா ஊர்களுக்கும் பஸ்கள் போகும், கண்டிப்பாக போகும், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவங்களுடைய கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம், அப்படி செய்ய மாட்டோம், இப்படி பண்ண மாட்டோம் அப்படின்லாம் நாங்கள் எதுவுமே சொல்லலை. கருணையின் அடிப்படையில் நாங்கள் கண்டிப்பாக இதை பண்ணுறோம். ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் மட்டும் கொடுங்க அப்படின்னு தான் கேட்டோமே தவிர இவங்களுக்கு நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு நாங்கள் சொல்லலை. எங்களுக்கு பொங்கல் முடிஞ்சோடனே ஒரு டைம் கொடுங்க, அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை பற்றி பேசலாம், இதை பற்றி பட்ஜெட் ஒதுக்கலாம் அப்படின்னு முதற்கொண்டு நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க அதுக்கு எதுக்குமே ஒத்துக்க வரல. ஏற்கனவே நிதி பற்றாக்குறையில் பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அது இதன் அடிப்படையில் இதுவும் ஒரு எடுத்துட்டு வந்து சொல்லும் பொழுது கொஞ்சம் வேதனையாகவும் இருக்கு. நாங்கள் கொஞ்சம் டைம் தான் கேட்குறோம். ஏன்னா இதே மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை அதிமுக ஆட்சி காலத்தில் 5 வருஷத்துல இருந்த அவங்களுடைய பட்ஜெட்டில் அவங்களுக்குன்னு ஒதுக்க வேண்டிய அந்த ஒரு தொகையை கூட அவங்க கொடுக்காம போயிட்டாங்க. அதை கூட நாங்கள் தான் இந்த ஆட்சி காலத்தில் வந்து 40 கோடி செலவில் அந்த கோரிக்கையை நிறைவேற்றி அவங்களுக்கு முடிச்சு கொடுத்தோம். இது இல்லாமல் இன்னொரு ஒரு குளறுபடி வந்திருக்கு, சீனியர் ஜூனியர் சொல்லிட்டு அவங்க 2 பேருக்கு மத்தியில் நிறையா சம்பளமும் சம்பள உயர்வும் இது ஒரு குளறுபடி வந்ததுனால இந்த பிரச்சனையும் நாங்கள் சரி செய்ய முற்பட்டு கொண்டுட்டு இருக்கோம், முற்பட்டு செஞ்சுட்டு இருக்கோம். இது இப்போ இந்த ஒவ்வொரு பிரச்சனையும் நாங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு இதுவும் ஒரு 6 அம்ச கோரிக்கையும் பண்ணுங்க அழுத்தம் கொடுத்ததுனால தான் எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டோம். மற்றபடி எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை கண்டிப்பாக சரி செஞ்சு தருவோம். தொழிற்சங்கங்கள் எல்லாருமே ஒத்துமையாக இருந்தால் மட்டும்தான் இது நம்ம மக்கள் மத்தியில் நல்ல ஒரு செயல்பாடை செய்ய முடியும் அப்படின்றதும் நாங்கள் சொல்லிட்டோம், முன்னிறுத்தி செஞ்சோம் சொல்லிட்டோம் அப்படின்னு முதற்கொண்டு அவர் சொல்லியிருக்காரு. அதை தவிர்த்து பஸ்கள் எல்லாமே ஓடும். இதுக்கும் அவங்களுடைய வேலை நிறுத்தத்துக்கும் பஸ்கள் ஓடுறதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. மக்கள் எந்த சூழ்நிலையிலும் பீதி அடைய வேண்டாம். மக்கள் தங்களுடைய விழாக்களை, மக்கள் தங்களுடைய பிரயாணத்தை சந்தோஷமாக போகலாம், சந்தோஷமாக விழாக்களை கொண்டாடலாம்னு சொல்கிற முதற்கொண்டு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் உறுதி அளிச்சிருக்காரு. சரி மக்களே, இதை குறித்து உங்களுடைய விவரமான செய்திகள் ஏதாவது கிடைச்சா சொல்லுங்க, எங்களோட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய பதில் என்னவா இருக்கும் அப்படின்றத நாங்கள் பார்த்துட்டு இன்னும் அடுத்த செய்திகளை போடுறோம். மீண்டும் இணைந்திடுங்கள் Yuvi News Tamil சேனலுடன். நன்றி, வணக்கம். Thank you மக்களே. Bye bye.